எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கோர்ஸ் அப்படின்னா வந்துட்டு free jute bag making course. அது மட்டும் இல்லாமல் ஃபைல்ஸ் எல்லாம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 13 நாள் கோர்ஸு. 13 நாளுமே ஃபுல் டே போயிட்டு வர மாதிரி இருக்கும். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா 8/5/2024, வர மே மாதம் 8ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த கோர்ஸ் வந்து full and full free course தான். இது வந்து அஃபீஷியல் இமேஜு அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். இது வந்து கனரா பேங்க்கோட அஃபீஷியல் லோகோவும் கொடுத்துருக்கேன், ஆர்சிட்டியோடதும் கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அது கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம், எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கவங்க அப்படின்னா வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களா இருக்கணும். நகர்ப்புறம் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது வந்துட்டு மகளிர் சங்கத்தில் இருக்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மகளிர் சங்கம். அது இல்லைன்னா வந்துட்டு 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க, MGNREGA. அந்த வேலைக்கு யாராவது நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் போயிட்டுருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் ஈரோட்டில் எங்கே இருக்குது அப்படின்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோட்டில் போயிட்டு கொல்லம்பாளையம் ஸ்டாப்பில் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிளாக் 2ல் தான் வந்து இன்ஸ்டியூட் வந்து அமைஞ்சிருக்கு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் அங்கே கொண்டு போய் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் கம்பல்சரி, அதில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் 2 செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, TC நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி, இதெல்லாம் கம்பல்சரி. கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க, கேட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கம்பல்சரி, அதை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணலாம், அந்த நம்பர் ரீச் பண்ண முடியல அப்படின்னா வந்துட்டு. அடுத்தது இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு வந்து நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லோன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதும் சொல்லித்தராங்க. கவர்மெண்ட் லோன்ஸ் எல்லாம் எப்படி வாங்குறது, முத்ரா லோன் இருக்குது, PMEGP, இந்த மாதிரியான லோன்ஸ் எல்லாம் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேட்கலாம்.